Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்றைக்கி நான் ஈவினிங்கில் சாப்பிட்ற ஸ்நேக் கொண்டு தான் செய்து காட்ட போகிறேன். அது இப்போ நான் நிறைய பேர் செய்கிறது இல்லை, பழைய நம்மளோட உம்மம்மா காலத்தில் செய்தது. நான் இப்போ செய்யணும் போல் இருந்துச்சு, அதுதான் நான் செய்து காட்ட போகிறேன். இன்றைக்கி நல்ல இனிப்பாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நாம் வாழைப்பழத்தை போட்டு எப்படி பணியாரம் சுடலாம்ங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அது கூட 6 வாழைப்பழத்தை தோல் உரிச்சி எடுத்திருக்கிறேன். அதை போல் 1 கப் அளவுக்கு சீனியும் அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு பாதி தேங்காயும் துருவி எடுத்திருக்கிறோம். இனி நாம் எடுத்த அரிசி மாவுக்குள்ளே வாழைப்பழம், சீனி, உப்பு, தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம் வாங்க. இப்போது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு உருண்டை ஷேப்பில் பிசைஞ்சு எடுத்திருக்கிறோம். அதுக்கு பிறகு ஒரு ட்ரே ஒன்று எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெயை பூசிட்டு இனி நாம் பிசைஞ்சு எடுத்த அந்த உருண்டையில் இருந்து சின்ன சின்னதாக உருண்டையை பிடிச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வட்டமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்தாச்சு. தேய்ச்சி எடுத்துட்டு இனி அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கும்போது அந்த எண்ணெயை கொஞ்சம் கரண்டியால் கொஞ்சம் அள்ளி அள்ளி மேலால் அப்படி கொஞ்சம் ஊற்றணும். ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். பணியாரம் பொங்கி வந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பராக பணியாரம் பொரிஞ்சு வந்துட்டு இப்படியே ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
எல்லா பணியாரமும் நாம் சுட்டெடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக பணியாரம் வந்திருக்கு. நான் பாதியை பிச்சு காட்டியிருக்கிறேன். பாருங்கள் எப்படி பணியாரம் வந்திருக்குன்னு சொல்லி. இதை நம்ம ஈவினிங்கில் டீயோட, காஃபியோட, பிளெயின் டீயோட எதோடனாலும் நம்ம சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா
நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.